விருத்தாசலத்தில் பள்ளிக்கு செல்வதற்காக பேருந்தில் ஏற சென்ற மாணவியை தாக்கிய இளைஞரால் மாணவியின் மண்டை உடைந்து விருத்தாசலம் அரசு மருத்துவமனையில் அனுமதி. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுற்றுவட்டார கிராம பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான ஏழை எளிய மாணவிகள் பயின்று வருகின்றனர். அவ்வாறு பயிலக்கூடிய பனிரெண்டாம் வகுப்பு மாணவி வழக்கம் போல் இன்று விருத்தாசலம் கடைவீதியில் பேருந்துக்காக காத்து கொண்டிருந்துள்ளார். அப்பொழுது விருத்தாசலம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு செல்லக்கூடிய பேருந்து வந்தபோது அப்பேருந்தில் ஏற முயன்று உள்ளார். அப்பொழுது அருகில் நின்று கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் மாணவியை பேருந்திலிருந்து கையை பிடித்து கீழே இழுத்து தள்ளி கடுமையாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பித்து ஓடியுள்ளார். இதனால் மாணவியின் மண்டை உடைந்ததை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக மீட்டு விருத்தாசலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று மாணவிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து முதற்கட்ட தகவலாக கூறப்படுவது என்னவென்றால், சம்பந்தப்பட்ட பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவியை குமாரமங்கலம் கிராமத்தை சேர்ந்த அருள்குமார் என்பவர் தொடர்ச்சியாக காதல் என்ற பெயரில் மாணவியிடம் தொந்தரவில் ஈடுபட்டதாகவும், ஆனால் மாணவி அதற்கு மறுப்பு தெரிவித்த நிலையில் இன்றைக்கு தனது நண்பருடன் வந்து மாணவியை தாக்கிவிட்டு இருசக்கர வாகனத்தில் தப்பித்து ஓடியதாக கூறப்படுகிறது. இது குறித்து விருதா.